வாழ் வாழ்வியல் ஆரோக்கியம் யூடியூப் சேனலில் பயணிக்கக்கூடிய அடியார்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆரம்பிச்சிடலாமா?
இன்றைய தலைப்பு திருவிளையாடற் புராணம் பகுதி இரண்டு. சத்தியாய் சிவமாகி தனிப்பெற முத்தியான முதலை துதி செய்ய சுத்தியாகிய சொற்பொருள் நல்குவ சித்தியான எத்தன் செய்ய பொற்பாதமே. சத்தியும் சிவமும் ஆகிய பரம்பொருளை தொழுது பரவ தூய சித்தி விநாயகர் தம் செம்மையான அழகிய திருவடிகளை உடைய இறைவனை வணங்குகிறேன். முதல் பகுதியிலே நாம் திருவிளையாடற் புராணத்திலே அறுபத்தி நான்கு படலத்தில் நாம் இந்திரன் பழி தீர்த்த படலம், வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம், குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம், அன்னக்குழியும் வைகையும் அழைத்த படலம் என்று இறைவனின் திருநாமத்தை, இறைவனை பற்றிய அற்புதங்களை நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைக்கு பகுதி இரண்டிலே எழுகடல் அலைத்த படலம், ஒன்றோடு ஒன்று தொடர்பு பொருந்திய படலமாகவே இந்த திருவிளையாடற் புராணத்திலே இருக்கிறது. நாட்டுக்கு அரசனாக உலகை ஆட்டுவிக்கக்கூடிய இறைவன் ஆட்சி செய்து வந்த நாள்ல பார்த்தோம்னா காட்டுக்குள்ள திரிஞ்சு தவம் புரிந்த முனிவர்களும் சரி தவசிகளும் சரி சந்திக்க அங்க வந்து எல்லோருமே ஒன்று கூடுவார்கள். அந்த சமயம் வேதம் கற்ற முனிவர் கௌதமன் அங்கு வந்து திரும்பும் வேளையில காஞ்சன மாலையனோட இல்லத்துல வந்து அமர்ந்திருக்கிறாரு. அவளும் வரவேற்று முகமகன் உரை வழங்கி பொன் ஆதரமிட்டு தவத்தினோட திறம் அறிந்து கொள்ள கேட்டாள். தவம் என்றால் என்ன, அதோட அவசியம் என்ன, அதனால உண்டாகக்கூடிய பயன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க தொடங்குறான். அப்போ உலகின்ற தடாதகைக்கு நீ தாயானாய், சிவனுக்கு நீ ம மருகன் என்றும் சீர் பெற்றாய், மலையத்துவசனின் மனைவியாக இருந்து பெருமை பெற்றாய், நீ அறியாத தவவிரதங்கள் எவை இருக்கின்றன என்றாலும் நான் உள்ளதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்போ மானதகம், வாசிகம், காயிகம் என தவம் மூன்று வகைப்படும். அதுல வந்து சிவனை தியானிக்கிறது புலனடக்கம்னு சொல்லுவோம். தர்ம தானங்கள் மானதம்னு சொல்றோம். வாசிகமாவது ஐந்தெழுத்து ஓதல், வேத பாராயணம் செய்தல், தோத்திரங்கள் எடுத்து பேசுதல், இது எல்லாமே அவற்றுக்குள்ள அடங்கும். இப்போ கங்கை யமுனை முதலிய அந்த நீர்கள்ல நீராடி இறைவனை வழிபடுதல் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதனாலதான் வந்து அஹ் நம்மளுடைய மக்கள் எல்லோருமே வந்து நதியில நீராடுறத வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். தனித்தனியாக இந்த நீர்கள்ல நீராடுவதை விட அது சென்று படியும் கடல் இருக்கு இல்லையா, கடல் நீர் ஆடுவதுல அதுல போய் நாம ஆஹ் கடல்ல நீராடுவது என்பது ஒரு எளிய விஷயம்தான். நீங்க கேட்கலாம், ஏன் உப்பு கரிக்காதா? தப்பு, அப்படி சொல்லவே கூடாது. சாத்திரம் கூறுவது என்ன அப்படின்னா அதை பழிக்கவே கூடாது. கடல்ல நீராடும் போது நாம அந்த மாதிரி சொல்லவே கூடாது, இது உப்பு கரிக்குது அப்படின்னு சொல்லவே கூடாது. ஏன்னா அந்த கடல் நீரை நாம பழிக்க கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மதுரைக்கு கடல் நீர் வருமா? ஏன்னா எல்லா ஊர்கள்லயுமே பார்த்தோம் அப்படின்னா இப்போ ராமேஸ்வரம், திருச்செந்தூர் இந்த பகுதிகள்ல நம்ம கடல் இருக்கு, தூத்துக்குடி கடல் இருக்கு, இப்போ சென்னையில கடல் இருக்கு. இப்போ நம்ம பா பார்த்தோம்னா நம்ம மதுரையில கடல் இல்ல. ஆனா ஒரு அஹ் அன்றைய காலகட்டத்துல சிவபெருமான் செய்த அற்புதங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உம் இப்படி கட மதுரைக்கு கடல் நீர் வருமா அப்படின்ற ஆசை உண்டாகும் போது கௌதமர் போய் சொல்றாரு, மகளை அணுகி தன் ஆசையை தெரிவிக்கிறாரு. இது என்னம்மா புது ஆசையா இருக்கு, உன் கணவனால முடியாதது என்ன இருக்கிறது? குண்டோதரனுக்கு சோறு போட்ட போது கங்கையவே அழைக்கவில்லை அவரு. ஆஹ் அவருக்கு குண்டோதரன் சா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தண்ணீர் தாகம் எடுக்கிறதுன்னு சொல்லும் போதும் கங்கையவே அவர் அழைச்சு அந்த த வைகை அப்படின்னு சொல்லி அந்த தாகத்தை தீர்த்தார் என்றால் எவ்வளவு பெரிய அற்புதமான செயல் அல்லவா? இதை செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சிவனையே மருமகனாக பெற்ற எனக்கு ஜீவன் முக்தி அடை செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி பேசும்போது ஆஹ் அம்மாட்ட கெஞ்சுறாங்க, நீ சொல்லுமா அப்படின்னு. அப்போ கடல் வேண்டுமா முழுகி எழுவதற்கு யாரோ ஒரு முனிவர் சொன்னாராம் உடம்பு நல்லதுன்னு. அப்போ உடம்புக்கு அது நல்லது கிடையாது, உயர் தவத்துக்கு சிறந்தது. கடல்ல மூழ்கி ஆஹ் நம்ம கடல்ல நீராடுவோம் நீராடுவது என்பது உடம்புக்கான விஷயம் கிடையாது, நம்மளோட உயர் தவத்துக்கான ஒரு விஷயம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த தவத்தை எல்லாரும் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைக்கவும் கூடாது. ஏன்னா நமக்கு அதை பத்தின ஞானம் இருக்காது. இப்ப அதுக்காக தான் இறைவன் இடத்துல நாம அந்த ஞானத்தை பெற வேண்டும். அப்ப அந்த சமயத்துல அந்த உம் அவத்தை எல்லாம் எனக்கு தெரியும், மருமகன் நேரா சொல்ல வெக்கப்பட்டுட்டு மாமியாரு அஹ் லட்சணம் அதுதானே, மெச்சினோம் நாம் ஒரு கடல் என்ன ஏழு கடலும் கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இங்கு மதுரை இருக்காது, கடல் தான் இருக்கும். நீங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த கடலை கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மதுரை இருக்காது, கடல் தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கவலைப்படாதீங்க, ஏழு கடல் நீரும் வந்து குவியும், அதுக்கப்புறம் அது தானே வழியும் அப்படின்னு சொல்றாங்க. மதுரையில கிழக்கே ஒரு குளத்துல ஏழு கடல் நீரும் வந்து விழுந்தது, ஏழு நிறங்களோடு வந்து விழுந்தது. அதுதான் மிகப்பெரிய ஒரு அதிசயம். காதற் பெண்ணின் கடைக்கண் பார்வையிலே விண்ணையும் சாடுவோம் என்று பாரதி எப்படி சொன்னாரோ அந்த கூற்று உண்மையா இருந்துச்சு. தடாதகை பிராட்டி காட்டிய குறிப்பில் விடையேறி வரும் விண்ணவன் ஆகிய சிவபெருமான் ஏழு கடலையும் கொண்டு வந்து சேர்த்தார். இதுவும் மதுரை தளத்துக்கு பெருமை சேர்த்தது. எப்படி ஆசைப்பட்டது இணங்க இந்த ஏழு கடலை கொண்டு வந்தார், அதே போல வற்றவும் செய்தார்.
வேண்டி கேட்டது இணங்க வற்றவும் செய்தார். இப்படி பல அற்புதங்களை அதிசயங்களையும் எம்பெருமான் சிவபெருமான் செய்திருக்கிறார் என்றால் இந்த திருவிளையாடற் புராணத்திலே அத்தனை படலமும் அஹ் அற்புதமான படலம். மலையத்துவசனை அழைத்த படலம், ஆஹ் அந்த அந்த படலத்துல எல்லாம் நம்ம வாஸ்து பார்த்தோம்னா இதோட தொடர்ச்சி நமக்கு புரியும். அதே போல மாணிக்கம் விற்ற படலம் நமக்கு தெரியும். மாணிக்கத்தை எப்படி வந்து ஆஹ் விட்டுறாங்க அப்படின்னா, வீரபாண்டியர் இருக்கார் இல்லையா, காமக்கிழத்தியர், வீரபாண்டியன் காமக்கிழத்தியரோட சில பேரோட ஒரு ஆஹ் உறவு கொள்றாப்ல. அந்த சமயத்துல அவர்கள் வயிற்றில் பிறந்த புதல்வர்கள் ஒழுங்கா வளர்க்கப்படல. ஒழுங்கா வளர்க்கப்படாதனால தீய குணத்துல ஆஹ் சுழன்று அதே போல எல்லோரும் வெறுக்கத்தக்க வகையில் உண்டாகிறார். கட்டிய மனைவிக்கு புதல்வன் பிறக்காத குறை அதை அறித்து கொண்டு அவருடைய மனம் வேதனைப்பட்டது. அந்த சமயத்துல வேள்விகளும் விரதங்களும் மேற்கொண்டு சோம, ஏன்னா நமக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம யார நம்ம உடனே நினைப்போம், நம்மளை படைத்த இறைவனை நினைப்போம் இல்லையா? அதே போல அவர் என்ன பண்றாரு, தனக்கு ஒரு கஷ்டம், தன் கட்டிய மனைவிக்கு புதல்வன் பிறக்காத நிலையில உடனே என்ன பண்றாருன்னா வேதங்களும் விரதங்களும் மேற்கொண்டு சோமசுந்தர கடவுளை வழிபட்டு எனக்கு ஒரு இனிய மகனை வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அதற்கப்புறம் ஒருவரை பெற்ற. அதன் ஐந்து வயது இருக்கும் போதே வந்து வீரபாண்டியன் வந்து புலிவேட்டைக்கு போகும்போது அந்த இடத்துல உயிரை துறந்துடுறாரு. திக்கற்ற அந்த குடும்பத்துல ஆஹ் யார் இருக்கான்னா மூத்த புதல்வர்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா வயது வர வர சற்று பெரிய ஆள் ஆனதுக்கு அப்புறம் அந்த வீட்டில் உள்ள ஆபரணம், ரத்தினம், முத்து குவியல்கள் இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எடுத்துட்டு அந்த மூத்த பிள்ளையானவர்கள், மூத்த புதல்வர்கள் எல்லாத்தையுமே ஒரு மூட்டையா கட்டிக்கிட்டு வெளியேறிட்டாங்க. அப்போ வீரபாண்டியனுக்கு வந்து எல்லாத்தையும் செஞ்சது யாரு அப்படின்னா அவரோட இளைய மகன் தான் செய்யறாப்புல. ஆஹ் பட்டத்திற்குரிய வயது வந்தாலும் கூட அவரை அரசனாக்குறதுக்கு அமைச்சர் எல்லாருமே முற்படும் போது அந்த இடத்துல வந்து அரசனாக்கணும் என்ன ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா முடி சூட்டுவாங்க. முடி சூட்டுறப்ப விலை உயர்ந்த ஆஹ் மாணிக்க கற்கள், ரத்தினம் இதை கொண்டுதான் வந்து முடி சூட்டணும் வழக்கம். அந்த இடத்துலதான் கொள்ளை கொண்டு போயிருச்சு இல்லையா? மூத்த புதல்வர் வந்து அதை எடுத்துட்டு வெளியே போகவும் அவங்களுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. நாம எது என்றாலும் என்ன பண்ணுவோம், மறுபடியும் நம்ம இறைவனை தான் நம்ம நாடுவோம். உடனே பாண்டியன் மகன் சோம சுந்தரனிடம் அத முறையிடுவதற்குரிய பரிவாரத்தோடு போறாரு. அரண்மனையை விட்டு அடியெடுத்து வெளியே காலை வைக்கவும் ஒருத்தர் வேமா அங்கிருந்து, ஏன்னா இறைவனே வந்து எப்பயுமே நம்ம வந்து இறைவன் ஒண்ணு யார் மூலமாவது இறைவன் நமக்கு காட்சி கொடுத்து நம்மை துன்பங்களிலிருந்து விடுவிக்க கூடியவர் இல்லையா? அந்த சமயத்துல வெளியில வரும்போது ஒருவர் என்ன பண்றாருன்னா கோணிப்பை நிறைய மாணிக்கமும் நவரத்னத்தையும் கொண்டு வந்து அவர் முன்னாடி காட்டுறாரு. அப்போ அஹ் இதுல உங்களுக்கு இருக்கிறது ரத்தினங்கள் மாணிக்க கற்கள்லாம் இருக்கு, இதுல உங்களுக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்னும் போது நமக்கு என்ன தோணும்? பொதுவாகவே நம்ம ஒரு ப ஒரு பழமொழி சொல்லுவோம், கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தது மாதிரி இருக்கு அப்படின்னு நாம நினைப்போம் இல்லையா? அந்த மாதிரி தெய்வமே உண்மையில அவர்களை தேடி வந்தது அவங்களுக்கு தெரியல, தெய்வம் தான் வந்திருக்குன்னு தெரியல, யாரோ ஒருவர் நமக்காக உதவி செய்ய வந்திருக்காங்களே தெய்வம் மாதிரி என்றுதான் நினைத்தது. ஆனால் அரசன் முடி செய்வதற்கு ரத்தினக்கல் இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இருக்கு, வாங்க உங்களுக்கு என்ன வேணும் எடுத்துக்கோங்க அப்படின்னு. பொண்ணு உண்டு ஆனால் மணி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அந்த இடத்துல சொல்றாங்க, ஏதோ ஒன்றாவது இருக்கு இல்லையா, ஒன்று இரண்டும் இருந்தால் அது மிகப்பெரிய அரிதுதான். பொன்னுண்டு மணி இல்லை என்பார்கள், சேர்ந்து அமைதால் அது ஒரு மிகப்பெரிய அரிதான விஷயம் அல்லவா? அந்த இடத்துல வைரத்தையும் முத்தையும் மணியையும் காட்டி அவருக்கு வந்து கிரீடத்தை வேண்டிய கற்களை எல்லாத்தையும் எடுத்து சோமசுந்தர கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அரச மகன் ஆயுளும் ஆட்சியும் பெற்று மாட்சி பெறணும்னு கடவுளே வாழ்த்தி அதை கொடுக்கிறாரு. அந்த நேரத்துல அவருக்குரிய அந்த பொண்ணை எடுத்து கொடுக்க முயலும் போது மின்னல் வேகத்துல அந்த வாணிபர் என்ன பண்ணிட்டாருன்னா மறைந்து ஒரு உபயோரு அஹ் பாகனா காட்சி அளித்து திருக்கோயிலுக்குள்ள மறைஞ்சு போயிடுறாரு. ஏன் அப்படின்னா வந்தது சாட்சாத் யாரு, அந்த சிவபெருமானே வந்திருக்காரு. அப்போ வாணிகனாக வந்திருக்காரு. என் கடவுள் வந்து நேரா இறை ரூபத்தின் வழியா வர வர வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வாணிபர் ரூபத்துல வந்து இறைவனே அந்த திருக்கோயிலுக்குள்ள மீண்டுமாக ஒளியோடு சென்று இருக்கிறார் என்றால் அப்பதான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க, இறைவனே நேரில் வந்து வந்திருக்காரு அப்படின்னு. அப்ப அந்த சமயத்துலதான் அபிடேக பாண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு பேரிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அந்த திருப்பெயரை அவருக்கு சூட்டி அவனியாலும் வேந்தனாகவே முடிசூட்ட கூடிய மன்னனாக ஆக்குறாங்க. அந்த நேரத்துல சோமசுந்தரர் அஹ் போற்றி அஹ் அவர் அனுதினமும் வழிபட்டு அவருக்கு வேண்டியதை வந்து செய்யறாங்க. பொருளிழந்த நிலையிலும் அருள் மிகுந்த இறைவன் மாணிக்கத்தை விற்று அவருடைய மாண்புடைய அந்த அரசனாக்கிய அந்த திறம் நினைத்து நெஞ்சில வழிபட்டனாலதான் இதை என்னன்னு சொல்றோம் அப்படின்னா மாணிக்கம் விற்ற படலம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம். மாணிக்கம் விற்ற படலம், இறைவனே வந்து ஆஹ் அந்த மூத்த புதல்வர்கள் எடுத்துக்கொண்டு போன சமயத்துல இறைவனே வாணிகராக வந்து மீண்டும் மாணிக்கத்தை விற்று இவர்களுக்கு வந்து முடிசூட்டுவதற்கு உதவி புரிந்தமையால இது மாணிக்கம் விற்ற படலம் அப்படின்னு சொல்லி திருவிளையாடற் புராணத்திலே அழகாக சொல்லப்பட்டு இருக்கிறதுங்க. வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம் நாம் பார்த்தோம் இல்லையா? ஏழு கடல் எப்படி வந்து நம்ம மதுரைக்கு வேண்டும் என்று கேட்டு கொண்டதற்கு இணங்க அந்த கடல் வந்துருச்சுன்னா மதுரை இருக்காதுன்னு சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி அந்த கடலையும் வற்றச் செய்தது ஒரு அற்புதம். எப்படி அதை கடலை உண்டாக செய்தாரோ அதே போல அதனை, ஏன்னா எப்பொழுதும் இருந்துச்சுன்னா நம்ம மதுரை தாங்காது இல்லையா? அப்போ அத அதையும் அறிந்து கொண்டதற்கு அப்புறம் அஹ் மீண்டும் வேண்டிக் கொண்டதற்கு இணங்க வற்றச் செய்த ஒரு இதுதான். அதனாலதான் வருணன் விட்ட கடலை வற்றச் செய்த படலம்னு அழகா சொல்லப்பட்டு இருக்கிறது. சித்திரை திங்கள்ல சித்திரை நாளுல அந்த அபிடேக பாண்டியன் சோமசுந்தர கடவுளுக்கு சிறப்பு பூஜை. பொதுவா வந்து பூஜைன்றப்ப நம்ம வந்து நெய், சந்தனம், என்ன ஆஹ் அபிஷேகம் கொண்டு நாம வந்து எல்லா பொருட்களையும் நாம் கொண்டு நம்ம அபிஷேகம் செய்யும் போது அந்த வாசம் வரக்கூடிய அத்தனை பொருட்களை கொண்டு நாம பச்சை கற்பூரம் உள்ளிட்ட அந்த பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யறோம். அப்போ அதே நாள்ல வழக்கப்படி பூஜை செய்து இந்திரன் என்ன பண்றாருன்னா, இவர் செய்யும் பூஜை முடியும் வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்கு. தன் சொந்த நகர் திரும்புறாரு. தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை எண்ணி கவலையோட தேய்ந்த முகத்தோட இருக்கும்போது வருணன் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தனக்கு ஏற்பட்ட பழி, ஏன்னா நம்ம முதல் படலத்துல பார்த்தோம் இந்திரன் பழி தீர்த்த படலம்னு முதல் படலத்துல நம்ம பார்த்திருக்கோம். அப்போ இந்திரன் வந்து தனக்கு ஏற்பட்ட பழியையும் அதுக்கப்புறமா வெள்ளை யானை சாபம் தீர்த்த படலம் பார்த்திருக்கோம். வெள்ளை யானைக்கு ஏற்பட்ட இழிவையும் இறைவன் நீக்கினார் என்பது உண்மைதானே. அப்போ அதே போல என்னுடைய துன்பத்தை நீக்கணும். அதற்கு வருணன் என் வயிற்று நோயை அந்த வைகை நதிக்காவலன் தீர்த்து வைப்பானா அப்படின்னு சொல்லி வருணன் கேக்குறாப்ல. அப்ப சொல்றாரு, பிறவி நோயை தீர்க்கும் பெருமான் ஆஹ் உங்களுக்கு வந்து வயிற்று நோயை தீர்ப்பது பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மிரட்டியே எதையும் சாதிக்க முடியும் என்று நினைத்த வருணன் தன் ஏழு மேகங்களையும் ஏவி மழை பெய்ய செய்து கடல் அலையவே விழித்து அப்படியே பொங்கி எழுமாறு சொல்றாப்ல. மதுரை கடல் நீர்ல கலங்குது, மக்கள் உயிருக்கு தப்பி ஓட எல்லா இடத்துலயும் ஓடுறாங்க. பாண்டியன் சோமசுந்தர கடவுளிடம் சென்று கடல்கள் செய்யும் இடர்கள் எல்லாத்தையும் சொல்றாங்க. இந்த மாதிரி கடல்னால மக்கள் எல்லாரும் அவதிப்படுறாங்களே அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க நான்கினை, அதாவது தன்னோட சடையில இருக்கக்கூடிய மேகங்களாக இருக்கக்கூடிய அந்த நான்கினை அழைத்து, நீவிர் நால்வரும் கடல் அலையை உறிஞ்சி அதை எல்லாத்தையுமே வற்ற செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆணையிட்டாரு. அப்போ மெய்யன்பர்களோட அந்த எழுவகை பிறப்பையும் தீர்ப்பது போல ஏழு கடலில் நீர் முழுவதும் வற்றும்படி அந்த வற்ற செய்து மறுபடியும் பாண்டிய நாடு பழைய நிலைக்கு வந்தது. அப்போ எவ்வளவு ஒரு சிவபெருமான் எத்தனை அற்புதங்களை செய்திருக்கிறார் பாருங்களேன். கடலை உண்டாக செய்த உண்டாக செய்து மறுபடியும் அந்த கடலை வற்ற செய்ய பாண்டியர் வேண்டி கேட்டு கொண்டதற்கு இணங்க அதை தன்னுடைய சடையை சடையில் உள்ள மேகங்கள் நான்கினை அழைத்து அதையும் அதற்கு ஆணையிட்டு அந்த நீர் எல்லாத்தையும் உறிஞ்ச செய்து கடல் கோள்கள் அங்கு கால் கோள்கள் கொள்ள முடியாமல், இதெல்லாம் ஈசனோட திருவிளையாடல் இல்லையா? அததானே இங்க அழகா சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மக்கள் எல்லாருமே அத ரொம்ப அப்படியே ஆரவாரம். ஏன்னா ஈசனோட திருவிளையாடல் என்பது நமக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, புல்லரிக்கக்கூடிய ஒரு அப்படி இருக்கும். அந்த மாதிரி வந்து அஹ் வருணன் வட் விட்ட அந்த இதை வந்து வற்றச் செய்த ஒரு படலமாக இங்க சொல்லப்படுது. அடுத்து நான்மாட கூடல். நான்மாட கூடல்னு ஏன் நம்ம மதுரைக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா, கடல் வந்து வற்றி போனாலும் செயல் வற்றாத வருணன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஒரு கை பார்த்து விடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஏழு மேகத்தையும் அழைத்து மதுரை அழிந்து போகும் வரை சூழ்ந்து பெய்யணும் அப்படின்னு சொல்லி வருணன் அஹ் சொல்றாப்ல. மதுரை அழிந்து போகிற வரைக்கும் மழை பேஞ்சுட்டே இருக்கணும்னு கட்டளையிட, மழை விடாது பெய்து மதுரையை நீர் சூழ செஞ்சு அப்படியே வாழ்க்கையவே சின்ன பின்னப்படுத்தின அந்த நேரத்துல நகர மக்களும் நாட்டு அரசனும் சோமசுந்தரை அணுகி தன்னோட ஆஹ் துன்பங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் வரும்படி காத்தருளுமாறு வேண்டிக்கோ கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த நேரத்துலதான் இறைவன் ஆஹ் எல்லா நீரையும் வற்றச் செய்தார் அல்லவா. அப்ப அந்த நான்கு ஆஹ் நான்மாட கூடல், நான்கு மாடங்களாக நான்கினை விழித்து மறுபடியும் நீர் வற்றச் செய்தனாலதான் நான்மாட கூடம் அப்படின்ற பேர் வழங்குறது நம்ம மதுரைக்கே ஒரு சிறப்பு. மேகங்கள் நான்கை கொண்டு மதுரையை காத்தான். இடியும் மின்னலும் கொண்டு தாக்கிய போதும் ஒரு இடியும் மின்னலும் அப்படி இடி அப்படி இடிக்குது, மின்னல் அப்படி வெட்டுது. அந்த சமயத்துல பாய் விரித்தது போல படிந்து காத்து தன்னுடைய கடல் முழுவதும் வற்றி அஹ் மலைக்கற்கள்ல பெய்த அலைகள் எல்லாம் ஓய்ந்து எல்லாமே நீங்கி இறைவன் வந்து அஹ் இரக்கமே உருவான இறைவன் அவனை மன்னிச்சு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது தன் மிரட்டி தன் வயிற்று நோயை தீர்த்து கொள்ளலாம் என நினைத்து ஏழு மேகங்களை விரட்டி இங்க அனுப்பியதா ஒத்துக்கொண்டான். அந்த நேரத்துலதான் சூளை நோயை தந்து நாவுக்கரசரை ஆட்கொண்ட சிவபெருமான் வருணனோட சூளை நோயை எப்படி வந்து காத்தாரோ அதே போல வருணனோட வயிற்று நோயை தீர்த்து கொடுத்தார். ஆணவம் நீங்கி அடக்கம் மேற்கொண்டு இறைவனிடத்திலே சரணாகாதி பெற்றுக்கொண்டு மேகங்களை விடுவித்துக் கொண்டு தன் கடலையே இருப்பிடமாக அடைந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். இத்தனை அற்புதமான ஆஹ் என்ன நம்ம பொதுவா சொல்லுவோம் சித்து விளையாட்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே போல இறைவன் உம் திருவிளையாடல் செய்தது இல்லையா? அந்த இரு இறைவனே வந்து பல திருவிளையாடல்களை இங்கு நடத்தியுள்ளார். அதனாலதான் நாம வந்து இந்த திருவிளையாடல் புராணத்திலே ஒவ்வொன்றுமே தொடர்புடைய படலமாகத்தான் இருக்கிறது. அதே போல கால் மாறி ஆடின படலம் ஆஹ் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு தெரியும், சிவபெருமான் வந்து ஆஹ் தன் பக்தர் வேண்டி கேட்டு கொண்டதற்கு இணங்க கால் மாறி ஆடின படலம் இந்த திருவிளையாடற் புராணத்திலே சொல்லப்பட்டு இருக்கிறது. விக்ரம பாண்டியருக்கு பின்னாடி அவரோட மகன் ராஜசேகர பாண்டியன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கலைகள் அறுபத்தி நான்கையுமே கற்க வேண்டியவன். அப்போ பரதத்தை ஒழித்து மித்த எல்லாத்தையுமே கத்துக்கிட்டாப்ல. இறைவன் திருக்கூத்து கண்டு அந்த பரதத்தை இறைவன் ஆடும்போது நாம் அந்த கலையை ஆடக்கூடாது அப்படின்னு இறைவனுக்கு அஹ் மரியாதைக்காகவும் அந்த பரதத்தை கத்துக்காம விட்டுட்டாரு. ஆனா அந்த கலை வந்து பரமனுக்கே உரியது. நாம வந்து பாமரன், நாம வந்து கற்பது தவறு என்பதை உணர்ந்ததுனால அதை ஒரு பயிலாமலே விட்டு விட்டார். ஆனால் அவர் வாழ்ந்த காலத்துல சோழ நாட்டு அரசன் கரிகால சோழன் பரதத்தையுமே கத்திருந்தார். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குன்னு சொல்ற மாதிரி அறுபத்தி நான்கு கலைகளையும் கற்றிருந்தான். அவர் ஒரு நாட்டுல இருந்து வந்த புலவன் ஒருவன் ஆஹ் அத வந்து ஒரு குறையா சுட்டினார். நீங்க அறுபத்தி மூன்று கலைகள் அந்த ஒரு கலை கற்கவில்லையே அப்படின்னு குறையா சொல்லும் போது ஆஹ் பரதம் ஏன் உனக்கு வராதா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவரால பொறுத்து கொள்ள முடியல. வயது ஆனா போதும் கூட பொருட்படுத்தாமல் என்ன பண்றாருன்னா ஆசிரியர்களை கொண்டு அந்த உடம்பை வளைத்து அந்த கலையை கற்க தொடங்குறாரு. அந்த அற்புத கலை கற்க உடல் உழைப்பும் பயிற்சியும் தேவை அப்படின்றத உணர்ந்து தன்னோட உடம்பை வருத்தி அஹ் வலியெல்லாம் இருந்த போதும் கூட இறைவன் பரதம் ஆடும் போது வலக்கால நின்று ஆடுவதை கண்டு, இப்படி இறைவன் ஆடும்போது அவருக்கு கால் வலிக்காதா? உம் இப் ஆகவே காலை மாற்றிக்கொள்ளாமல் ஆடினால் அவருக்கு எவ்வளவு வருத்தமா இருக்குன்றத தான் வந்து அந்த தருவாயில் இருந்ததுனால அவரால் உணர்ந்த முடிந்தது. அப்போதான் சொல்றாரு இறைவனிடத்துல அஹ் நினைத்து பார்த்து இடக்காலை தூக்கி ஆடும் நிலை மாறி வலக்காலை தூக்கி ஆட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அப்படி மாற்றி ஆடாவிட்டால் தன்னுடைய உயிரையே மாய்த்து கொள்வதாக சொல்றார். வாளை தயாராக வச்சிருக்காரு. ஏன்னா இறைவன் அஹ் நமக்காக மனம் இறங்கவில்லை என்றால் என்ன செய்வது? அதனால வாழை பக்கத்திலே வச்சிருக்காரு. அப்போ இறைவன் வந்து அவர் கேட்டதை தள்ள முடியாமல் இறைவனும் கால் மாறி ஆடினார். இந்த நிலையிலேயே அடியவர்களுக்கு காட்சி தர வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்ட கேட்டுக்கொண்டதுனாலேயே அந்த கால் மாறி ஆடிய கோலத்திலே இறைவன் இன்னைக்கும் காட்சி கொடுத்து கொண்டு இருக்கிறார். அது திருவிளையாடற் புராணத்திலே நாம வந்து நம்முடைய அற்புதமான ஆஹ் படலங்களை எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம்னா இறைவன் செய்த அற்புதங்கள் ஏராளம் ஏராளமாக சொல்லப்பட்டிருக்கு. இது போன்று இன்னும் ஆஹ் நிறைய அற்புதங்களை இறைவன் ஆஹ் பெருமானே வந்து மக்களுக்காக, மக்களின் துன்பத்தை போக்குவதற்காக எல்லாவற்றிற்கும் விமோச்சனம் கொடுத்து அவர்களுடைய பாவங்களை மன்னித்து ஆஹ் எல்லாவற்றையுமே மறந்து மன்னித்து அவர்களுக்கு விமோச்சனம் கொடுத்திருக்கிறார் என்றால் எம்பெருமான் சிவபெருமான் ஆஹ் கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சுரை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெளிய நட்பின் மகிழியர் செறி எகிற்று அறிவை கூந்தலின் அறியவும் உளவோ நீ அறியும் பூவே அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த இடத்திலே சிவபெருமானின் தலையில் உச்சியிலிருந்து பாதம் வரைக்கும் ஒவ்வொன்றையும் நாம பார்த்தோம்னா எம்பெருமான் தலையில் வைத்திருக்கக்கூடிய அந்த ஆஹ் ஜடையானது குறிக்க எதை குறிக்கிறது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆஹ் அவர் கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த பாம்பானது நாகமானது எதை குறிக்கிறது என்று நாம் அறிவோம். அவர் கையில் இருக்கக்கூடிய அந்த சூலாயுதம் எதை குறிக்கிறது என்பதை அறிவோம். இத்தனையும் எம் எம்பெருமான் சிவபெருமான் திருவிளையாடலாக இந்த மாமதுரையிலே நிகழ்த்தி மதுரை மக்களை ஆஹ் ஒரு பரவசத்திற்குள்ளும் இறைவன் இருக்கிறார் என்பதை தெரியப்படுத்தவும், இறைவனிடத்திலே நல்லதை மட்டுமே செய்தால் இறைவனடி சேர முடியும் என்பதையும் வெளிக்காட்டவே இறைவன் உருவாகி தோன்றி மக்களுக்கு ஆசி புரிந்திருக்கிறார் என்றால் எத்தனை பெரிய மகா அதிசயம் அல்லவா? ஆஹ் அடியார்களே, இவ்வளவு ஆஹ் நேரம் ஆஹ் பொறுமையாக காத்திருந்து என்னுடைய இந்த சிற்றுரையை நீங்க அனைவரும் கேட்டதற்கு ஆஹ் உங்கள் அனைவருக்கும் ஆஹ் பாதம் பணிந்து நன்றியை உரித்தாக்கி கொண்டு என் உரையை இத்தோடு நிறைவு செய்கிறேன். ஆஹ் கேட்டு மகிழ்ந்த அத்துணை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.